தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வந்த செய்தி தம்பிகளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி தாங்க. நாம இதற்கு முன்பு ஒரு காணொலியில் இது குறித்து பேசியிருக்கோம். நாம் இது குறித்து கீச்சக பக்கத்திலையும் பதிவு செய்திருந்தோம். அதாவது தடை அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஒன்று புதியது அல்ல அப்படிங்கிற மாதிரியும், அதே போல் நாம் ஒரு பேரணி அறிவித்தோம் அப்படின்னா அதற்கு அவர்கள் தடை விதிப்பார்கள் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அப்படிங்கிறது நமக்கும் தெரியும். அதே போல் அந்த தடையை உடைத்து இவர்கள் மீண்டுமே வந்து இந்த பேரணி நடத்துவார்கள் அப்படிங்கிறது அவர்களுக்குமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்போம். ஸோ அதை இப்போ வந்து மெய்ப்பிக்கின்ற வகையில் நீதிமன்றமே வந்து கொடுத்து விட்டார்கள் அனுமதி அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறதுங்க. ஸோ இந்த பேரணியில் எக்கச்சக்கமான கூட்டம், மக்கள் கூட்டம் வரப்போகிறது அப்படிங்கிறதுல யாருக்கும் மறுக்க இயலாது. சீமான் அவர்கள் கையில் எடுத்திருக்கின்ற இந்த பஞ்சமி நில மீட்பு அப்படிங்கிறதும் அதே போல் சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறதுமே வந்து ரொம்ப அடிப்படை தேவையாக வந்து ஒவ்வொரு மக்களுக்குமே இருக்கிறது. ஸோ எந்த சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த மக்களாக இருந்தாலும் சரி, அதே போல் எந்த கட்சியேற்றவர்களாக இருந்தாலும் சரி, இது வந்து ஒரு பொது பிரச்சனையாக வந்து கருத்தில் கொண்டு அனைவருமே வரப்போகிறார்கள் அப்படிங்கிற செய்தி வந்திருக்குது. ஸோ எண்ணற்ற தலித் இயக்கங்கள் முதல் கொண்டு நாங்களும் உங்களோடு வந்து கைகோர்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பஞ்சமி நில மீட்புக்கு அவர்கள் தானாக முன்வருகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. எண்ணற்ற கட்சிகள் வந்து நாம் தமிழர் கட்சியோடு கைகோர்த்து வருகிறார்கள் அப்படிங்கிறத இதற்கு முன்பு நம்ம ஒரு காணொலியில் பதிவு செஞ்சிருந்தோம். ஸோ இந்த பேரணி அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி இதற்கு முன்பு நவம்பர் 1 தினம் நடத்திய அந்த பேரணியை விட வந்து பல்மடங்கு பெரியதளவில் மாறப்போகிறது அப்படிங்கிறதுல மறுக்க இயலாது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அச்சமாக அவர்களுக்கு மாறி இருக்கிறது. இது போன்ற டேட்டா பேஸ்லாம் வச்சு தான் வந்து அவங்க இதை வந்து தடை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் தற்போதைய சூழல் நாம் தமிழர் கட்சியுடைய செய்தி தொடர்பாளரான பாக்கியராஜன் அவர்கள் ஒரு செய்தியை பகிர்ந்திருக்கிறாரு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்பூரில் 16/3/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறவிருக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் பஞ்சம நில மீட்பும் மாபெரும் பேரணி பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி அளிக்க கோரி நாம் தமிழர் கட்சி தொடர்ந்த வழக்கை இன்று விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்து உத்தரவிட்டுள்ளது. ஆகவே திருப்பூரின் மாபெரும் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் திட்டமிட்டபடி வரும் ஞாயிறு அன்று குறித்த நேரத்தில் நடைபெறும் என்பதால் தாய் தமிழ் உறவுகள் பேரெழுச்சியுடன் பெருந்திரளாக கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பதிவு செஞ்சிருக்காரு. ஸோ இது அனைத்து தம்பிகளுக்குமே மேலுமே ஒரு படி புத்துணர்ச்சி கொடுக்க போகிறது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இது வரைக்குமே வந்து இது போன்ற செய்திகள் வெளியில தெரியாமல் இருந்த நபர்களுக்குமே வந்து ஊடகங்கள் வாயிலாக இது மாதிரி வந்து நாம் தமிழர் கட்சி நடத்துகிறது பேரணி வந்து தடை செய்து விட்டார்கள் அப்படிங்கிற செய்தி அதிகமாக பரவல. இது இன்னுமே வந்து பல பேர் வந்து ட்ரிகர் பண்ணிட்டு இருக்குது. இன்னுமே யாரெல்லாம் கலந்துக்க வேண்டாம் சொல்லி நினைத்தார்களோ அவர்களுமே வந்து தன்னெழுச்சியாக வந்து கலந்து கொள்வதற்கு இது மேலுமே வந்து ஒரு நமக்கு தான் ஒரு உந்து சக்தியாக மாறி இருக்குது. மக்களே, இதையெல்லாம் குறித்த உங்களோட கருத்துக்கள் என்ன? யார் யாரெல்லாம் வந்து பேரணிக்கு வர போறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு அழகான சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.